வணக்கம் உறவுகளே, இன்றைய வீடியோவில் வாட்ஸ்அப்பில் வந்துள்ள ஒரு புதிய அப்டேட் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பலர் WhatsApp Status பார்க்கும்போது மேலே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அதில் என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? முழுசாக வீடியோவை பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் என்னங்கிறது பார்த்திங்கன்னா, வாட்ஸ்அப்போட ஒரு புதிய அறிவிப்பு. இனி ஸ்டேட்டஸு மற்றும் சேனல் பகுதியில் மட்டுமே நமக்கு தேவை தொடர்பான விளம்பரம் காட்டப்படும்னு சொல்லியிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனோட விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிவிப்பின் மூலம் வாட்ஸ்அப்பு தனது அப்டேட் டேபில் விளம்பரங்களை டேபில் மட்டும்தான் விளம்பரத்தை காட்டுது. உங்கள் தனிப்பட்ட உரையாடல்களோ குழுக்களோட உரைகள், அழைப்புகள் ஆகியவை எந்த விளம்பரம் இல்லாமல் பாதுகாக்கப்படுகின்றன. Ads பார்க்கும் இடம் அப்டேட் Status சேனல் போன்ற பகுதிகளில் மட்டும்தான். இந்த Ads நிறைய செய்திக்கு இடையில் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போல் Status அப்டேட்ஸ் இடையே காட்டப்படும். இதன் மூலமாக தொழில்கள், பிராண்டுகள் இலவசமாக தங்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முடியுது. பயனாளர்களுக்கான பாதுகாப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எப்படி விளம்பரங்கள் தேர்வு செய்யப்படுகிறது, உங்கள் நாட்டோட மொழி விவரம், நீங்கள் பின்பற்றும் சேனல் ஏற்கனவே எவ்வாறு ஆட்ஸை உங்களுக்கு செயல்பட்டு பயன்படுத்துகிறார்கள் என்பதை மட்டும்தான் Ads வந்து டார்கெட் செய்ய பயன்படுத்துது. உங்கள் தனிப்பட்ட மின்னஞ்சல்கள், அழைப்புகள், குழு உரைகள் எந்த முறையிலையும் Ads அறிஞ்சு கொள்ளாது. உங்கள் தொலைபேசி எண்முகம் மெசேஜ் ஆட்ஸு காட்டுவதற்கு பயன்படுத்தலை. எடுத்துக்காட்டாக ஒரு வணிகம் WhatsApp Status-ல் விளம்பரத்தை போட முடியும். பயனாளர் அந்த ஆடை பார்த்து அதில் ஒரு கிளிக் பிஸ்னஸ் சேட்டுக்கு சென்று பேசலாம். இது தனிப்பட்ட Status வியூ அனுபவத்தை பாதிக்காது. இப்போ நடக்கிற நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாற்றம் உலகம் முழுவதும் படிப்படியாக ரோல் அவுட் ஆகிட்டே இருக்குது. தற்போது இந்தியாவுக்கும் வந்துட்டு போதுமான அளவில் செட்டிங்ஸில் குழப்பம் இல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பாகங்களை அது பாதிக்காது. இது உங்கள் தனிப்பட்ட உரையாடல்களில் Ads வராது. உங்கள் விளம்பரங்களை பாதுகாப்பாக இருக்கும் என்று வாட்ஸ்அப்பு தெரிவிச்சிருக்கு. இப்போ என்ன விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, WhatsApp Status பகுதியில் வந்து ஆட்ஸு பற்றிய ஸ்க்ரீன்ஷாட் வருபவை மற்றும் அதனுடன் தொடர்புடைய பாதுகாப்பு, தனி உரிமை விளக்கம் எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். டிவைஸ் இன்ஃபர்மேஷன், உங்களோட நம்ம டிவைஸோட லாங்குவேஜ் விவரத்தை மட்டும்தான் பயன்படுத்தும். ஜென்ரல் லொக்கேஷன், அதாவது எந்த மாதிரியான நகரம், நாடு, ஏன்னா ஒரு பொதுவான இடத்த மட்டும் விவரங்களை மட்டுமே அது யூஸ் பண்ணிக்கும். துல்லியமாக உங்கள் லொக்கேஷனை எடுத்துக்காது. அப்டேட்டட் டேப் ஆக்டிவிட்டி, நீங்கள் எந்த Status சேனலை பின்தொடர்கிறீங்க, எங்கு எங்கேஜ் செய்கிறீங்க, எந்த ஆட்ஸை கிளிக் செய்கிறீங்க என்ற ஆக்டிவிட்டியை அது பார்க்குது. உங்கள் Privacy பாதுகாப்பாக இருக்கும். எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன், உங்கள் தனிப்பட்ட சென்ட் பண்ணுற மெசேஜு, கால் ஸ்டேட்டஸு, அப்டேட்டு ஆகியவை அனைத்துமே எண்டு டு எண்டு என்கிரிப்ஷன் மூலம் பாதுகாக்கப்படுகிறது.
அதனால் இவை ஆடுக்கு பயன்படுத்தப்படாது. WhatsApp உங்களுக்கு கால், மெசேஜு ஆட்ஸுக்கு பயன்படுத்த மாட்டாது. உங்கள் உரையாடல்கள், அழைப்பு பாதுகாப்பாகவே இருக்கும். வாட்ஸ்அப்புக்கு அந்த தகவல்களை பார்க்க முடியாது. மெட்டா வாட்ஸ்அப்புக்கு அனுப்பும் தகவல்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? WhatsApp ஆடுக்கான தகவல்கள் மெட்டா நிறுவனம் அனுப்பும்போது உங்கள் ஐடி, ஃபோன் நம்பரு போன்ற குறிப்பிட்ட விவரங்களை நீக்கப்பட்டு அது மாற்றப்பட்டு தான் அனுப்பும். மெட்டா உங்களை நேரடியாக அடையாளம் காண்பிக்கப்படாது. பொதுவான Ads மட்டுமே காட்டப்படும். உங்கள் அடையாளத்தை அது சொல்லாமல் அதுக்கான விளம்பரத்தை மட்டும் தான் உங்ககிட்ட காட்டுது. உங்கள் விருப்பப்படி தான் வாட்ஸ்அப்பு உங்கள் தகவல்களை மெட்டாவுடன் ஆட்ஸுக்கு பகிரலாமா என முடிவு செய்யும். Ads அனுபவம் அண்டு கட்டுப்பாடு. என்னென்ன ஆட்ஸில் கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, WhatsApp உங்களுக்கு Ads அனுபவம் மீது நீங்கள் கட்டுப்பாடு வைத்திருக்க முடியும். துல்லியமான ஆட்ஸுகளை ஸ்டேட்டஸு, சேனல் பகுதிகளை மட்டும் எல்லாம் தெளிவாக Ads என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். எந்த Ads ஏன் காட்டப்படுது என்ற தகவல்கள் காட்டப்படுது, எந்த தகவல்களையும் பயன்படுத்துகிறது என்பதை அவங்களே உங்களுக்கு சொல்லி தான் அதுக்கப்புறம் தான் உங்கள் பர்மிஷனே அவங்க வாங்குவாங்க. குறிப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் தனிப்பட்ட உரையாடல்கள், அழைப்புகள் மற்றும் Status அப்டேட் ஆகியவை எந்தவித ஆட்ஸுக்கோ மெட்டா வந்து ஆடு பகிரேஷன் செய்து காண்பிக்கப்படுகிறது. Status Channels பகுதியில் ஆக்டிவிட்டி,
அதாவது நீங்கள் உங்கள் நண்பர்களோட பேசுகிற விஷயங்கள் யாரும் பார்க்க முடியாது. Privacy பாதுகாப்பாக தான் இருக்கும். இந்த அப்டேட் வந்து ஏன் என்றால், WhatsApp தனது பிஸ்னஸ் மாடலுக்கு புதிய ரெவன்யூ சம்பாதிக்க நினைக்கிது. அதனால் Status அண்டு சேனலில் தான் ஆடு வரும். அதனால் பயப்பட வேண்டாம், பயப்பட தேவையும் இல்லை. இது உங்கள் தனிப்பட்ட உரையாடலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. அதனால் நீங்கள் எந்தவித அச்சமும் பட வேண்டாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.